ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி சொல்ல போகிறேன். அதாவது மன்னிப்பு. மன்னிப்புன்னு பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தில் 1லேருந்து 22 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தாவீது தனக்கு செய்த தாவீது அதாவது தாவீதுக்கு சவுல் செய்த தீமையை மன்னித்தல். தாவீது மன்னிக்கிறார். சவுல் எவ்வளோ தீமை செய்தார் தெரியுமா தாவீதுக்கு? ஆனாலும் ஒவ்வொரு நொடியும் கர்த்தரோட கூட இருக்கிறதுனால சவுல் கைக்கு தாவீது தப்பித்து கொண்டே இருந்தார் பிள்ளைங்களா. ஒரு சமயம் அவருக்கு ஏன் அவ்வளோ கோபம் வருது தெரியுமா சவுலுக்கு? நான் இந்த நாட்டோட ராஜா, என்ன இந்த மக்கள்லாம் பாராட்ட மாட்டேன்றாங்க, புகழ்ந்து பேச மாட்டேன்றாங்க இல்லை. ஆனால் தாவீதை எல்லாருமே பாராட்டுறதும் புகழறதும் அவருடைய பெருமைகளை பற்றி பேசுறதும் சவுல் ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு பிள்ளைங்களா. மொத மொத சவுல் ராஜா கிட்ட தாவீது எப்படி போனார்? ஒரு சின்ன பையனா போயிட்டு நான் அந்த பெலிஸ்தீன் ஆகிய கோலியாத்தை கொல்றேன்னு சொன்னார் பிள்ளைங்களா. அப்படி கொல்ல போகிறப்போ சவுல் சொன்னார், உன்னை நீ சின்ன பையனா இருக்க, உன்னால் முடியாது அப்படின்றாரு. நான் செய்கிற அந்த காரியத்தை, ஏன்னா எல்லோரோட இருப்பவரை காட்டிலும் என் கூட இருப்பவர் பெரியவர், கர்த்தர் பெரியவர்னு சொல்லிட்டு அந்த பெலிஸ்தியனை கொன்று போட்டதுனால சவுல் அதிக அதிகமாக தாவீதை நேசிச்சாரு. ஆனால் பாரு பிள்ளைங்களா, ஒரு புகழ், ஒரு மனிதனை மற்றவங்க புகழறதை கேட்டு இவருக்குள்ள பொறாமைன்ற பிசாசு என்ன பண்ணுச்சு, சவுல் ராஜாவுக்குள்ள ஏறி எப்படியாவது சவுலை கொலை பண்ணிடணும் அப்படின்னு பல வகையில் முயற்சி செய்தார். ஆனாலும் பாருங்க, கர்த்தர் அவர் கூடவே இருந்ததுனால தாவீது எல்லா சமயத்திலும் கர்த்தரால் காப்பாற்றப்பட்டார். சவுல் மிகவும் அவமானப்படுத்தப்பட்டு கடைசியில் என்ன பண்ணாரு, சவுலு தாவீது கிட்ட மன்னிப்பு கேட்டார். தாவீதும் மன்னிச்சிட்டார் இல்ல. அப்படி பார்த்தீங்கன்னா நாம கூட சின்ன சின்ன காரியங்கள், பெரிய கொலை கொள்ளை அப்படிலாம் இல்லைக்கா, சின்ன பொய் சொல்றது, அம்மாவுக்கு தெரியாமல் பேசுறது, பெரியவங்களை மரியாதை இல்லாமல் பேசுறது, இதெல்லாம் கூட ஒரு வகையில் பாவம் தான் பிள்ளைங்களா. சின்ன வயசுலேருந்து கர்த்தர் தாவீது ஆடு மேய்க்கிறப்பவே கூட பாருங்க, அப்போ ஒரு கரடி வந்தது, அப்போ ஒரு சிங்கம் வந்தது, தன்னுடைய ஆடுகளை காப்பாற்ற அவங்களையெல்லாம் ஈஸியாக கொன்று போட்டார் அந்த சின்ன வயசுலேயே. அதுக்கு காரணம் என்ன? அவர்கிட்ட இருந்த பெலன், கர்த்தருடைய பரிபூர்ண கிருபை. நாம கூட சிறு வயது முதற்கொண்டே கர்த்தரை நம்ம எப்போவுமே பக்கத்திலே வச்சுக்கணும்னா நம்மளுக்கு எந்த ஆபத்தும் வராது பிள்ளைங்களா. எப்படி தாவீது கர்த்தரோட இருந்து அவர் எப்படி தன்னை காத்து கொண்டாரோ அது போல் நாமளும் கர்த்தரை பின்பற்றணும். சரியா குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.